வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், மூட நம்பிக்கைகளை போகாமல், உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய போன ஜென்ம பாவ கர்மாவா இருந்தாலும் சரி, சுப கர்மாவா இருந்தாலும் சரி, எப்படி இந்த வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் நம் வாழ்க்கையில நம்ம கண் முன்னாடி எப்படி உருவம் எடுக்கிறது, நம்மளோட சுச்சுவேஷன், லைஃப் சுச்சுவேஷன் எப்படி அமைகிறது, அதுக்கு கர்மா எப்படி துணை போகிறது, அந்த கர்மா எப்படி செயல்பட போகிறதுங்கிறதுக்கு நம்மளுடைய இந்திய வேத ஜோதிடம் ஒளி தத்துவ பிரகாரம் எப்படி நம்ம வந்து பார்க்க போறோங்கிறது நம்ம துல்லியமாக நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த அடிப்படையில இந்த வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது, எந்த மாதிரி ஒரு பலாபலன்கள் இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து உங்களுக்கு வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களை அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2025 எப்படி வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி முடிந்ததுக்கு அப்புறம் தான் வருது. சனி வந்து மார்ச் 29, 2025 ஆகி ரிஷபராசிக்கு இதுவரை 10ஆம் இடத்துலேருந்து தொழில் வேலை விஷயத்துல அதிகமான உழைப்பை கொடுத்து கொண்டிருந்த சனி இப்போ 11ஆம் இடங்கிற ஒரு அருமையான இடத்துக்கு வரார். அடுத்த 2.5 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு. என்ன எது மாதிரி அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய சில 2-3 பிரச்சனைகளும் விலகி, தொழில் விஷயத்துல கொஞ்சம் தேவையில்லாத ஸ்டாண்டர்ட் இல்லாத சில அமைப்புகள் குறைந்து ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்றவங்களா இருந்தாலும் சரி, அறிவு சார்ந்து கன்சல்டிங் பண்றவங்களா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல அமைப்பு. இதுவரை 2 வருடமாக உழைத்த உழைப்புக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன் நமக்கு கிடைச்சிருக்கு, அதை அப்படியே தக்க வச்சுக்கலாங்கிற மாற ஒரு அமைப்பு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்குது. ஏன்னா சனி 11ஆம் இடத்துக்கு அடுத்த 2.5 வருஷம் இருக்க போறார். அதோட வேணுங்கிற காலகட்டம், ஸ்டார்டிங் காலகட்டத்தை வந்து ஏப்ரல் மாதம் நீங்க உணர்வீங்க, நல்ல சேஞ்சஸ் கொடுக்க போகுது. அதே சமயத்துல சனி மட்டுமா 11, புதனும் 11ஆம் இடத்துல இருக்கார், சுக்கிரனும் 11ஆம் இடத்துல இருக்கிறார், ராகும் 11ஆம் இடத்துல இருக்கிறார், கேது 5ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ இப்படி ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டைம் தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு. பல பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சில வரவேண்டிய பணங்கள் வர்றது, இதுவரை நீங்க வந்து சில போராட்டங்கள் இருந்ததுக்கெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு ஒரு விஷயங்களை முடிஞ்சு கொஞ்சம் கை மேல பலன் கிடைக்கிறது. இல்லற வாழ்க்கை அமைய முடியல, ஃபேமிலி மேரேஜ் இப்போ கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்குங்கிறவங்க டக்குன்னு நடக்கிறது.
அதே மாதிரி குழந்தை பேரு பெற முடியாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கிறது. அது மாதிரி சில நல்ல திருப்தியான ஒரு பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு நிறைந்த மாதமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு 12 ராசிகளிலேயே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முதல் தரமான ஒரு அமைப்பு இருக்கு. நீங்க எல்லாரும் அதை உபயோகிச்சுக்கணும். நீங்க என்ன தொட்டாலும் ஓரளவுக்கு தொடங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தசாபுக்திகள் நியூட்ரலா அல்லது ஓரளவுக்கு சாதகமா இருக்கும் பட்சத்துல. ஸோ குருவும் ராசிக்குள்ள இருக்கிறார், சனி 11ஆம் இடத்துல இருக்கிறார், ராகு 11, கேது 5ஆம் இடம். அதே மாதிரி மாத கிரகமாகிய புதன் சுக்கிரன் எல்லாமே 11ஆம் இடத்துல இருந்து செவ்வாய்ங்கிற கிரகம் மட்டும் ஏப்ரல் 3ஆம் தேதி நீச்சமா போகக்கூடிய 3ஆம் இடம் இருக்கும் பொழுது இந்த மாதிரி மனைவியா இருந்தா கணவர், கணவரா இருந்தா மனைவி, பங்குதாரர்கள், அது மாதிரி விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்து நீங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுடைய டிராவலிங் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். திடீர்னு பக்கத்துல தானே போறோம் அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா லாபங்கள் பெறுவதாகவும் சில விஷயங்கள் நான் முதலே சொன்ன மாதிரி இதுவரை இழுவறியா இருந்தது டக்குன்னு முடிந்தது, ஒரு நல்ல சேஞ்சு குடிச்சது, ஒரு நல்ல ஒரு மாதிரி சின்ன கம்பெனியில கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க ஒரு MNC company மாறுறது, ஒரு வேலையில வந்து ஒரு சில ப்ராடக்ட்ஸ் விற்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல லிவரேஜ் ஆகி நல்ல ஒரு பொசிஷன் கிடைக்கிறது, ஓரளவுக்கு லாபங்கள் இன்க்ரீஸ் ஆகுறது, நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறது. அதே மாதிரி மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை ஒரு மாதிரி சுமாராக படிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா பிரைட் ஆகி நல்லா ஃபோக்கஸ்டாக பண்ணுறாங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கிறது. அது மாதிரி எல்லாமே நல்ல ஒரு சுப விஷயங்கள் நிறைந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கும் நான் சொன்ன மாதிரி அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் அது மாதிரி விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ் வயதும் நல்ல ஓரளவுக்கு மூத்தவங்க பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில சொத்து பிரச்சனை இல்லாமல் வர்றது, சொத்து பிரித்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இதுவரை சிக்கல் இருக்கிறதும் கொஞ்சம் ஓரளவுக்கு சரி பண்ணிக்கிறது, எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லாவே வந்து கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ ராசி அதிபதி சுக்கிரனே பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கிறது, அது புதனோட சேர்ந்து இருக்கிறது. என்னதான் ராகுவோட 6 டிகிரி சேர்ந்திருந்தாலும் ஓரளவுக்கு பலம் தான். ஸோ ஓரளவுக்கு வந்து இதுவரை நீங்கள் பிளான் பண்ணதெல்லாம் கொஞ்சம் வந்து கை மேலே பலன் கொடுக்கக்கூடியது. இப்போ எஃபோர்ட் போட்டிங்கன்னா எல்லாமே கொஞ்சம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அடுத்த வரக்கூடிய குரு பயிற்சிலாம் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துக்கு போய் இன்னுமே கேஷ் ஃப்ளோ வர வேண்டிய விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்கிறனால அதுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் நிறைந்ததான ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் ரிஷபராசிக்காரர் ஏப்ரல் மாதம் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ராசி அதிபதி இருக்கிற நிலைமையும், குரு இருக்கக்கூடிய நிலைமையும், சனி இருக்கக்கூடிய நிலைமைனால எல்லாமே வந்து ஓரளவுக்கு பொருந்தி வருவதனால இந்த ஏப்ரல் மாதம் வந்து கட்டாயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து you have to make it count அப்படின்ட்டு சொல்லப்படுகிற ஓரளவுக்கு உபயோகப்பட வேண்டிய ஒரு மாதமாகவும், சில விஷயங்கள் இதுவரை கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற விஷயம்லாம் ஓரளவுக்கு சாதகமாக முடிகிறதாகவும், அதாவது இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, கல்யாண விஷயத்தை எதிர்பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அந்த காதல் விஷயத்துல வந்து ஒரு கைகூடாமல் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் ஒரு நல்ல டிரான்சாக்ஷன், நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஒரு ஸ்டார்டிங் ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஏப்ரல் 2025 ரிஷபராசிக்காரர்கள் இருக்க போகிறதுங்க நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.